Welcome to my channel. இந்த ஹெல்த்தி தோல் உளுந்து சட்னியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கருப்பு உளுந்தும் முந்திரி பருப்பும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, நல்லா எனர்ஜியாக இருக்கும். இந்த சட்னி என்னுடைய சின்ன பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அவன் கனடாவில் படிச்சுட்ருக்குறான். அவன் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் உங்களையும் இந்த உங்கள் சமையலையும் மிஸ் பண்ணுறேன்னு சொல்லுவான். ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். இந்த ஃபீலிங் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தோல் உளுந்து கொஞ்சம் அதிகமாகவும் கடலைப்பருப்பு, தேங்காய்,
முந்திரி பருப்பு,
கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயத்தூள், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். புளி, கொத்தமல்லி தழை, உப்பு போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சு வறுத்ததை முதல்ல மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வதக்குனதையும் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பு இல்லாமல் நடுவில் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தாளிக்க ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக, அதை தோல் உளுந்து அதிகமாக போட்டு தாளித்து சட்னியில் சேர்த்து இந்த சட்னியை தோசையோடையோ இட்லியோடையோ வச்சு சாப்பிட்டா ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு கம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.